அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அன்பார்ந்த PEACE NIKKAH MATRIMONY அன்பிற்கு உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ். நாளை இன்ஷா அல்லாஹ் நமது PEACE NIKKAH மேட்ரிமோனியுடைய பதினேழாம் சுயவரம் எனும் கலந்துரை நிகழ்ச்சி நடக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இது என்ன அடிக்கடி சுய நிகழ்ச்சின்னு ஏறக்குறைய ஒரு ரெண்டு மூணு மாதமாக ப்ரொமோஷன் வந்துட்டு இருக்கு. இன்னும் பல பேருக்கு பல கேள்விகள் இருக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு நம்மளை கூப்பிட்றாங்களே, போன நிக்காக முடியுமா, இல்லை எப்படி இதை வந்து என்ன நிகழ்ச்சின்னு பல பேருக்கு பல குழப்பங்கள் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து அதனுடைய விடை கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு முன்பதாக ஏறக்குறைய மூன்று மாதம் நான்கு மாதங்கள் உழைப்பு செய்து பல யூடியூப் ப்ரொமோஷன் செய்து பல news paper, bit notice, paper ad, மக்கள் மூலியமாக சொல்லி பல விளம்பரங்கள் செய்து நாளைக்கு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். துவா செய்யுங்க. இந்த நிகழ்ச்சிங்கிறது இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் இதற்கு முன்பதாக பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய பதினாறு நிகழ்ச்சிகள் நடத்தி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நிக்காகள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நடந்து முடிந்திருக்கு இந்த இடத்துல. ஆகவே இந்த சுய நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் கலந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக குடும்பத்தில் அனைவருக்கும் இன்ஷா நிக்காக முடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ரைட். சில ஒரு ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு சில ஒரு பத்து கேள்விகளை இந்த நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த பதிவு இன்ஷா அல்லாஹ். ஸோ நாளைக்கு நிகழ்ச்சி எங்கே நடக்குதுன்னு அட்ரஸ் ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் திரும்ப ஒரு முறை சொல்றேன். Madurai Anna Nagar star park A C மஹாலில் சினிமினி பிரியா தியேட்டருக்கு ஆப்போசிட்டா இருக்கு. முஹைதீன் ஆண்டவர் பெட்ரோல் பங்க், இந்தியலாண்டு பெட்ரோல் பங்க் லெஃப்ட் சைடில் வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் மண்டபம் இருக்கு. Right, okay. சரியா காலை ஒன்பது மணிக்கு நீங்க எல்லாம் வந்துடணும். பத்து மணிக்கு நிமிஷம் நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவோம். ஒன்பது மணிக்கு ஏன் வர சொல்றோம் அப்படின்னா உங்களை பற்றிய தகவல் ஆல்ரெடி வாட்ஸ்அப் மூலியமாகவோ நீங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் அன்றைக்கு புதிதாக ஒரு ஃபார்ம்ல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுல உங்களுடைய சில முக்கியமான விவரங்கள் எல்லாம் கேட்பாங்க, சொல்லணும். கம்பல்சரி அதனுடைய நுழைவு கட்டணம் கம்பல்சரி ஒரு குடும்பத்தை எத்தனை எத்தனை பேர் நீ கலந்துக்கலாம், கம்பல்சரி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கண்டிப்பா கட்டணும். இது எதற்காக வாங்கப்படுது பாத்தீங்கன்னா நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த மண்டபத்தினுடைய பிரைவேட் மஹால், ஏசி மஹாலுடைய செலவு இதுக்கு மட்டுமே, அது எதுக்கும் கிடையாது. அதே போல சிறு பிள்ளைகள் வருவதை தவிர்த்துருங்க. சிறு பிள்ளைகள் இங்க வந்தாங்கன்னா கம்பல்சரி அங்கே உங்களுடைய நிகழ்ச்சிகளை உங்களால எந்த நோக்கத்திற்காக வந்தீர்களோ உங்களால் முழுமையா பங்களிப்பு செய்ய முடியாது. அதே போல பாருங்க, பெண்கள் அதாவது மணமகள், மணமகன் வரலாம், மணமகனின் பெற்றோர் வரலாம், மணமகளின் பெற்றோர் வரலாம், மணமகள் கம்பல்சரி வரக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அதே போல பாருங்க, ஒரு ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் நீங்க வரீங்க, ரெண்டு பேருக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ண போறீங்கன்னா ரெண்டு பேருக்கு கம்பல்சரி தனித்தனியா நீங்க பதிவு கட்டணம் கட்டணும். அதே போல வரக்கூடியவங்க டென்த்து டுவெல்த்து நைன்த்து நீங்களாம் சில பேர் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு நான் குறைவா படிச்சிருக்கேன் நிக்கா நடக்குமானா, இது எங்களுடைய பெரிய முயற்சி. ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் பேரை இன்வைட் பண்ணியிருக்கோம். உங்களை பத்திய டீட்டெயில்ஸ் படிப்போம். இறைவன் நாட்டம் தான் கண்டிப்பா நடக்கும் இன்ஷா அல்லாஹ். எங்க கையில் எதுவுமே இல்லை, உழைப்பு எங்களுடையது, முயற்சி உங்களுடையது, இறைவன் நாட்டம். அதே போல அங்க வந்து நீங்க நிக்கா செஞ்சு வைக்கலாம், சில வேற மாதிரி கேட்க நிக்காலாம் செஞ்சு வைக்க மாட்டோம், அறிமுகப்படுத்துவோம். உங்களுடைய விஷயங்களை மக்களுக்கு முன்னாடி எடுத்து வைப்போம். உங்களை பார்த்து உங்க ஃபேமிலியை பார்த்து பிடிச்சிருந்தா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நிக்கா நடக்கும். வரக்கூடிய அனைவருக்கும் டீ ஸ்நாக்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒன் ஹவருக்கு ஒரு தடவை மூணு தடவை மூணு விதமா ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. டீ எத்தனை தடவை சாப்பிட்டுக்கலாம், தண்ணி கொடுப்பாங்க. அங்கே வந்து ரெஸ்ட் ரூம் அரேஞ்ச் எல்லாத்துக்கும் செய்யப்பட்டிருக்கு. அதே போல லஞ்ச் யாருக்கு அரேஞ்ச் செய்யல, வரும்போது முடிந்தா லஞ்ச் கொண்டு வந்துருங்க வீட்டுல இருந்து, நிகழ்ச்சி முடிஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இடத்தினுடைய லொகேஷன் உங்களுக்கு ஷேர் செய்யப்பட்டிருக்கு. டவுட்னா ஃபோன் வச்சு கேளுங்க. அதே போல அங்கே வந்து சரியாக ஒன்பது மணிக்கு வரோம்னா ஒரு மணி வரையில முழுமையா நேரத்தை கொடுங்க. எக்காரணத்தை கொண்டு ஃபோன் பேசுறது தேவையில்லாத நம்ம நேரத்தை வீணடிச்சிட வேணாம். இந்த வீடியோ பார்க்குற கண்டிப்பாக இன்ஷால் எல்லாருக்கும் இன்ஷால் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இதன் மூலியமாக ஒரு குடும்பத்தில் நல்லது நடந்துச்சுன்னா உங்களுக்கு துவா செய்வாங்க. அதே போல லொகேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. யாராவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்க. ஒருவேளை யாராவது இதுக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணலாம், நாளைக்கு காலையில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமையவும் அதிகமான பேருக்காக முடியவும் இதன் மூலியமா அல்லாஹ் தாலா நம்ம அனைவர் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் பெருகவும் இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.